தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தின் தூத்துக்குடியில் வேதாந்தா நிறுவனத்திற்கு சொந்தமான ஸ்டெர்லைட் தாமிர உருக்காலை செயல்பட்டு வந்தது. சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்துவதாக அப்பகுதி மக்கள் இரண்டாயிரத்து பதினெட்டில் போராட்டம் நடத்தினர். அப்போது போலீஸ் துப்பாக்கிச் சூட்டில் பதிமூன்று பேர் இறந்தனர். அதன்பின் ஸ்டெர்லைட் ஆலையை மூட தமிழக அரசு உத்தரவிட்டது. ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க கோரி வேதாந்தா குழுமம் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தது. நேற்று நடந்த விசாரணையில் அரசு வக்கீல் வாதிட்டார். ஸ்டெர்லைட் ஆலையை அரசு மூடவில்லை, சுற்றுச்சூழலை கருத்தில் கொண்டு இயக்க அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலை பல்வேறு விதிமீறல்களில் ஈடுபட்டுள்ளது என்றார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள், என்ன விதிமீறல் என்பதை தெளிவாக சொல்லுங்கள். ஆலையை மூடுவது அதில் செய்யப்பட்டுள்ள முதலீடுகளை பாதிக்கிறது. என்ன விதிமுறை மீறல் என குறிப்பிடாமல் ஆலையை மூடியதாக சொல்ல முடியாது. அதேபோல் அதிகாரிகளால் சுட்டிக்காட்டப்பட்ட விதிகளுக்கு மட்டுமே இணங்குவோம் என ஒரு நிறுவனம் கூற முடியாது. சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தாத வகையில் செயல்பட என்னென்ன சட்டங்கள் உள்ளதோ அனைத்தையும் பின்பற்ற வேண்டும். சுற்றுச்சூழல் மாசு ஏற்படுகிறது என்றால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? ஸ்டெர்லைட் ஆலையால் சரி செய்ய முடியாத பாதிப்பு ஏற்படுகிறது என்பதை தமிழக அரசும் மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் நிரூபிக்க வேண்டும். அப்படி நிரூபித்தால் ஆலையை மூடுவதை தவிர வேறு வழியில்லை என்று நீதிபதிகள் கூறினர். ஆலையில் தாமிர கழிவுகள் முறையாக அகற்றப்பட்டுள்ளதா என நீதிபதிகள் கேட்டனர். பதினோரு இடங்களில் தாமிர கழிவுகள் அகற்றப்படவில்லை என அரசு வக்கீல் சொன்னார். இரண்டாயிரத்து பதினெட்டில் ஆலை மூடப்பட்டது. இதுவரை என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? அரசுக்கு பொறுப்பு இல்லையா என நீதிபதிகள் கேட்டனர். ஆலை நிர்வாக வக்கீல் பதிலளிக்கும் போது, அந்த பதினோரு இடங்களும் கழிவுகள் சேகரிக்கும் நிலங்களாக பயன்படுத்தப்பட்டவை. இதுவரை அது குறித்து புகார் எதுவும் வரவில்லை என்றார். தாமிர கழிவுகளை ஆலை நிர்வாகம் அகற்றாவிட்டால் மாநில அரசே அதை அகற்றி அதற்கான செலவை அந்நிறுவனத்திடம் வசூலிக்கும் என கூறிய நீதிபதிகள் வழக்கை இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.